அனைவருக்கும் அருள் சரவணன் அன்பு வணக்கங்கள். கொஞ்ச நாள் இந்த கோயில், கொஞ்ச நாள் அந்த கோயில் என்று வணங்குகின்ற சாமியை அடிக்கடி மாற்றிக்கொள்ளும் மனிதர்கள். இது மட்டும் இல்லை, அந்த சாமியை விட இந்த சாமிக்குத்தான் சக்தி ஜாஸ்தி, அதற்கு கம்மி என்றெல்லாம் விதவிதமாய் கயிறு திரிப்பார்கள். ஆயிரம் ஆயிரம் தெய்வ வழிபாடுகள் இருந்தாலும் ஆறே ஆறு வழிபாடுகள் போதும் என்று வகைப்படுத்தினார் ஆதிசங்கரர். அதிலும் ஏதேனும் ஒரு தெய்வ வடிவை ஆதர்சனமாக, ஆதாரமாக, வடிவம் என்று உறுதியாக பற்றி அதிலேயே இறுகி அதன் வழி முக்தி பெறுவது நேரான வழிபட் நேரான வழிபாடு முறை என்று விளக்கினார். அதற்காக பிற தெய்வ வழிபாடுகளை வெறுக்க வேண்டியதில்லை. எங்கும் எந்த தேவதையை வழிபட்டாலும் அங்கு தன் இஷ்ட தேவதையை, உபாசன மூர்த்தியை நினைத்து வழிபடலாம். இதுவே சரியான வழி. சர்ச்சிலும் மசூதியிலும் கூட தன் இஷ்ட தெய்வமான முருகனையோ அம்பிகையையோ வழிபட முடியும் என்பது அவருடைய கருத்து. இதற்கு கொஞ்சம் பக்குவமும் பயிற்சியும் நமக்கு தேவை. இது ஞானிகளின் நிலை. சின்ன சின்ன உலகியல் நன்மைகளை கருதி வெவ்வேறு தெய்வ வடிவங்களாக பரம்பொருளை வணங்குதல் வழிபாட்டின் ஆரம்ப நிலை. வளர்ச்சி உற்றவர்கள் ஒரே தெய்வத்திடம் சகல வகை நன்மைகளையும் பெற்று உயிரின் நிறைவு லட்சியமாகிய முக்தியையும் பெறுகிறார்கள். உதாரணமாக பகவான் ராமகிருஷ்ணர் அவர்களுக்கு ஒரு உதாரணம் கூறுகிறார். ஒருவன் தன் வயலில் கிணறு வெட்ட புறப்பட்டான். பத்து அடி தோண்டினான், தண்ணீர் வரவில்லை. வேறிடத்தில் பதினைந்து அடி தோண்டினான், எந்த பயனும் இல்லை. இன்னும் வேறொரு இடத்தில் இருபது அடி தோண்டினான், ம்ஹும், தண்ணீரே வரவில்லை. அவன் இங்கும் அங்குமாக பத்து பதினைந்து என்று அறுபது அடி தோண்டி தன் உழைப்பையும் பலத்தையும் காலத்தையும் எல்லாவற்றையும் வீணாக்கி விட்டான். அதற்கு பதிலாக ஒரே இடத்தில் தன் உழைப்பு முழுவதையும் செலவிட்டு அறுபது அடி தோண்டி இருந்தால் அவனுக்கு கண்டிப்பாக தண்ணீர் கிடைத்திருக்கும். ஆத்ம சாதனையும் அப்படித்தான். ஒரே உபாசனை மூர்த்தியை தேர்ந்தெடுத்து கொண்டு ஒரு வகை வழிபாடு, ஒரு மூல மந்திரம், ஒரு மந்திர ஜபம் என்று தீர்க்கமாக செய்தால் சித்தி முக்தி எல்லாம் கண்டிப்பாக வந்து சேரும். இதுதான் ஆன்ம விழிப்புணர்வு. இதுதான் மனதின் பரிபக்குவம். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.